انتهيت إلى النبي صلى الله عليه وسلم وهو جالس في ظل الكعبة فلما رآني قال هم الأخسرون ورب الكعبة فقلت فداك أبي وأمي من هم يا رسول الله؟ قال هم الأكثرون أموالا. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்ல முத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கெட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராஹத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துக்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹதரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இன்தஹைத்து இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் நான் அடைந்தேன். வஹுவ ஜாலிசுன், அவர்கள் அமர்ந்திருந்தாங்க. ஃபீ தில்லில் கஅபா, கஅபாவுடைய நிழலில் அமர்ந்திருந்தாங்க. கஅபாவுடைய நிழலில் என்ன பண்ணாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்திருந்தாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் போய் சேர்ந்தேன். ஃபலம்மா ரஆனி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்த பொழுது கால சொன்னாங்க, ஹும் அல் அஹ்ஸரூன் வ ரப்பில் கஅபா, இந்த கஅபாவுடைய ரப்பின் மீது ஆணையாக நான் சொல்கிறேன், அவர்கள் எல்லாம் நஷ்டவாளிகள் என்று சொன்னாங்க. கஅபாவுடைய ரப்பின் மீது நான் ஆணையிட்டு சொல்லுகிறேன், சத்தியமிட்டு சொல்லுகிறேன், அவர்களெல்லாம் நஷ்டவாளிகள் என்று சொன்னாங்க. ஃபகுல்து, அபூதர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் சொன்னேன், ஃபிதாக அபி உம்மி, என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் யா ரசூலுல்லாஹ். அவங்க யாரு யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு நான் கேட்டேன் ரசூ ரசூலுல்லாஹ்ட்ட. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹும் அல் அக்ஸரூன அல் அம்வாலா, பெரும் செல்வம் படைத்தவர்கள் அவர்கள், நிறைய செல்வம் உள்ளவர்கள், பணக்காரர்கள் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இல்லாமன், சிலர் பேர்களை தவிர, செல்வம் படைத்தவர்களையும் சில பேர்களை தவிர.
அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஹாக்கதா வ ஹாக்கதா வ ஹாக்கதா மின் பைனி யதைஹி வ மின் ஹல்ஃபிஹி வ யமீனிஹி வ ஷிமாலிஹி. இவ்வளவு நன்மைகள் செய்ய வேண்டியது இருக்கிறது, இவ்வளவு நன்மை செய்ய வேண்டியது இருக்குது, இவ்வளவு நன்மை செய்ய வேண்டியது இருக்குன்னு சொல்லி முன்பகுதியும் வலது பகுதியும் இடது பகுதியும் பின்பகுதி எல்லாம் இப்படி அளவிட்டு காமித்து இவ்வளவு நன்மை செய்ய வேண்டியது இருக்கு, இவ்வளவு நன்மை செய்ய வேண்டியது இருக்கு என்று ஒரு அளவிடை முன்பகுதி, வலது பக்கம், இடது பக்கம், பின்பக்கம் எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் காமித்து விட்டு சொன்னாங்க, வகலீலும் மாஹும், கொஞ்சம் தான் செய்யறாங்க, கொஞ்சம் தான் செய்யறாங்க, நல்லது கொஞ்சோண்டு தான். வகலீலும் மின் இபாதிய ஷகூர். அல்லாஹ் சொல்வான்ல, அடியார்களில் நன்றி செலுத்தக்கூடியவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க? கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அப்படித்தானே? மஹல்லால எவ்வளவு பேர் இருக்கிறோம்? தொழுது பேரு, தொழுகக்கூடிய பஜர் தொழுதவங்க எத்தனை பேரு? கலீலும் மின் இபாதிய ஷக்கூர், கொஞ்சம் பேர் தான் தொழுதவங்க. ஜும்மாவுக்கு எவ்வளவு பேர் இருக்கு? எல்லாம் மூமின்கள் தானே. அவ்வளவு மூமின்கள் மீது ஃபஜ்ரும் கடமையா இல்லையா? எங்க அப்படின்னா அல்லாஹ்வை நினைத்து பார்க்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள், அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள். இப்படி இபாதத்துகளில் தான தர்மத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாலும் எல்லா அமல்களிலும் எப்படிதான் இருக்கிறாங்க அடியார்கள். கலீலும் மின் இபாதிய ஷக்கூர் என்று அல்லாஹ் சொல்வதை போலதான் நன்றி செலுத்தக்கூடியவர்கள் கம்மியானவர்களைப் போல இபாதத் செய்பவர்களையும் கம்மியானவர்கள், தான தர்மம் செய்வர்களும் கம்மியானவர்களாக தான் இருக்கிறாங்க. செல்வங்கள் இருக்கு, ஆனா கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அல்லாஹ் தாராளமாக அவனிடம் காட்டியிருக்கிறான், ஆனா இவனுடைய உள்ளத்துல என்ன இல்லை? தாராளம் இல்லை. அல்லாஹ் வணங்குவதற்குண்டான உடல் ஆரோக்கியத்தையும் இந்த வலுவையும் கொடுத்திருக்கிறான், ஆனா புரிய முடியல, புரியறதுக்கு சோம்பேறித்தனம் படுறான். எல்லாமே ரப்பு கொடுத்திருக்கிறான், ரப்பு கொடுத்ததை நாம் கொடுக்கணும். என்ன ஒமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் கொடுத்தவற்றிலிருந்து நீங்க செலவு செய்யுங்கிறான் அல்லாஹ். நம்ம சம்பாதிச்சதா அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான், கொடுத்ததிலிருந்து பிறருக்கும் வழங்க வேண்டும் என்பதுதான். இப்படி நிறைய பேர்கள் என்ன விவாதத்துகளிலும் மற்ற காரியங்களிலும் கம்மியானவர்கள் தான் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற செய்தியை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தரக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஒண்ணு, ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அஸ்ஸஹிய்யு கரீபும் மினல்லாஹ். சஹி அப்படின்னா கொடைத்தன்மை உடையவர், கொடைத்தன்மை தாராளமாக செலவு செய்யக்கூடியவர். கொடைத்தன்மை உடையவர்னா யாரு? தாராளமாக செலவு செய்யக்கூடியவர் கொடைத்தன்மை உடையவர். அஸ்ஸஹிய்யு கொடைத்தன்மை உடையவர், கரீபும் மினல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்.
கொடைத்தன்மை உடையவர் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர். வகரீபும் மினல் ஜன்னா, சொர்க்கத்திற்கும் நெருக்கமானவர் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. வகரீபும் மினன் நாஸ், எல்லாம் வாரி கொடுப்பதனால அவர் யாருக்கும் மக்களுக்கும் நெருக்கமானவர். அவர் மக்களுக்கு தான் உதவி செய்கிறார், மக்களுக்கும் நெருக்கமானவர், சொர்க்கத்திற்கு நெருக்கமானவர், அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர். யாரு? கொடைத்தன்மை உடையவர், தாராளமாக வாரி வழங்கக்கூடியவர். இவர் பஈதும் மினன் நார், நரகத்திற்கு தூரமானவர், நரகத்திற்கு தூரமானவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். வல் பகீல், கஞ்சத்தனம் பண்ணவன் அவன் யாரு அப்படின்னா பஈதும் மினல்லாஹ், அல்லாஹ்வை விட்டும் தூரமானவன், அல்லாஹ்வை விட்டும் தூரமானவன். வபஈதும் மினல் ஜன்னா, சொர்க்கத்தை விட்டும் அவன் தூரமானவன். வபஈதும் மினன் நாஸ், மக்களை விட்டும் தூரமானவன். கரீபும் மினன் நார், நரகத்திற்கு நெருக்கமானவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்பனா இந்த உலகத்தில் தாராளமான மனதுடன் வாழக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்கு நெருக்கம், சொர்க்கத்திற்கு நெருக்கம், மக்களுக்கு நெருக்கம், நரகத்தை விட்டு தூரமாக இருக்கிறார். கஞ்சத்தனம் உள்ளவன் அல்லாஹ்வை விட்டு தூரமாக இருக்கிறான், சொர்க்கத்தை விட்டு தூரமாக இருக்கிறான், மக்களை விட்டு தூரமாக இருக்கிறான், நரகத்திற்கு நெருக்கமாக இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடைத்தன்மை உடையவர்களையும் கஞ்சத்தனம் செய்யக்கூடியவர்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பிரித்து காட்டுகிறார்கள். இந்த ஹதீஸ் திருமதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லஅன் யத்தஸத்தகல் மர்உ ஃபீ ஹயாத்திஹி பித்ர்ஹம், தன்னுடைய வாழ்க்கையில் வாழும் போது ஒரு திருகம் செய்ய ஒரு திருகம் தர்மம் செய்யக்கூடியது. வாழ்க்கையில நல்ல ஆரோக்கியமாக நல்ல நிலையில் இருக்கும் பொழுது செய்யக்கூடிய ஒரு தர்மம், ஒரு திருகம், ஒரு காசு, ஒரு தங்க காசு, ஒரு வெள்ளி காசு, என்ன இப்படி தர்மம் செய்யக்கூடிய இந்த நிலை இருக்கிறது அல்லவா? பிமிஅத்தி என்ன ஐயத்தசத்தக பிமிஅத்தை இந்த மௌத்திஹி, மௌத்து வரும் பொழுது அவனுக்கு கொடு இவனுக்கு கொடுன்னு சொல்லி கொடுக்கிறதை விட நூறு மடங்கு பெருசு அப்படின்னா, நல்ல ஹயாத்துல ஒரு திருகம் செய்வது மௌத்தின் பொழுது நூறு திருகம் தர்மம் செய்வதை விட எது சிறந்தது? நல்ல ஆரோக்கியமாகவும் பண தேவைகள் ஏற்படக்கூடிய சமயத்தில் தாராளமாக கொடுக்கக்கூடிய அந்த நிலை நூறு திருகம் தர்மம் செய்த மௌத்தின் போது செய்வதை விட சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய ஹதீஸ் அபூதாவூத் போன்ற கிதாப் கிதாபுகளில் இடம்பெறும். இன்னொரு ஹதீஸ் ஒன்று அபூ தர்தா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ரலியல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மஸலுல் லதீ யதஸத்தகு இன்த மௌத்திஹி அவ் யுஅதிகு.
ஒரு மனிதனுக்கு உதாரணத்தை சொல்றாங்க. யாருக்கு? சதக்கா செய்யக்கூடியவனுக்கு உதாரணத்தை சொல்றாங்க. இந்த மௌத்திஹி, மௌத்தின் சமயத்துல மரணம் நெருங்கி விட்டது, அந்த சமயத்துல என்ன பண்றான்? அந்த ம-, மரணத்தின் சமயத்துல தர்மம் செய்யக்கூடியவன், அல்லது மரணத்தின் சமயத்துல அடிமைகளை உரிமையை விடக்கூடியவன், அவனுக்கு உதாரணம் அப்படின்னா கல்லதி யுகுதி இதா ஷபிஅ. அவனுக்கு உதாரணத்தை என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? நம்ம உணவு சாப்பிடுறோம், சாப்பிட்டது போக மிச்சமா இருக்கா, அது கொடுக்கறது போல கிட்டத்தட்ட. சாப்பிடுறோம், சாப்பிட்டுட்டு சாப்பாடு உணவு கொஞ்சம் மிச்சமா இருக்கு, இதை இன்னொரு ஆளுக்கு கொடுத்தா என்ன நிலையோ அந்த நிலைதான். அப்புறம் எப்படிதான் கொடுக்கணும் தர்மம்? தனக்கு இருக்கும் பொழுது ஒருவன் வந்து கேட்கிறான், இருப்பதை பாதியை கொடு. உணவுல ஒரு ஒரு ரொட்டி இருக்கிறதா, பசிக்குன்னு கேட்கிறான், பிச்சு பாதி அவனுக்கு பசிக்க பசி பசியாற்று, நீ ப-, அவனுடைய பாதியை ப-, பசியாற்றிக்கொள். இருப்பதில் தான் தாராளமாக கொடுக்கணும். இருக்கக்கூடிய சமயத்துல, தேவைப்படக்கூடிய சமயத்துல பிறருக்கு வழங்குவதுதான் சிறந்த தானம். அது அதுதான் நன்மைகளை அதிகமாக பெற்றுத் தரக்கூடிய தானம் அது. அதனால நமக்கு தேவை என்ற நிலை இருக்கும் பொழுது, பிறர் கேட்கும் பொழுது நாம் கொடுக்க வேண்டும். அந்த மனோநிலை நம்முடைய உள்ளங்களில் உருவான வேண்டும். அதுதான் தாராளமான நிலை, அதுதான் அதிகமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய நிலை என்றெல்லாம் ஹதீசுகள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்திகள். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் அல்லாஹ்.